ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காரு. அவருக்கு இங்கிருந்து தான் டியூப்ல தான் எல்லாம் காற்று எல்லாம் போகுது. அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணிட்டாரு, மேலே என்னன்னே தெரியாமல் ஏறி வந்து ஒரு மூணாவது மலைக்கு பக்கம் ஃபுல் வாமிட்டு, இருந்த மெடிசன் பூரா எல்லாம் வாமிட் எடுத்து கீழே விழுந்துட்டார். பக்கத்தில் பக்தர் யாருமே போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு வாசம், யாரும் போகவும் இல்லை. கீழே நாங்கள் கடையில இருந்தோம். கடையில் வந்து தகவல் வந்தது, ரெண்டு பேர் பக்தர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப ஒரு மாதிரி முடியாமல் கீழே கிடக்குறாருங்க அப்படின்னு. நான் எல்லாரும் எங்களுக்கு வந்து தகவல் என்னன்னா டெத் ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு பசங்க கடையில் இருந்த பசங்க கடையெல்லாம் சாத்திட்டு டக்குன்னு ஓடி போய் அவரை பரட்டி பார்த்தா அப்பதான் தெரியுது அவருக்கு பல்ஸ் இருக்கு, நல்லா இருக்காரு, உயிரோடு இருக்காரு. நாங்கள் கீழே தகவல் சொல்லி எங்களால் தகவலும் சொல்ல முடியல. இப்போ ரொம்ப கூட்டமாக இருந்தால் கீழே இறங்குற பக்தர்கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க, கீழே தகவல் சொல்லுங்க, வர சொல்லுங்கன்னு. நான் சொல்றது வந்து யாருமே இல்லை, மலையிலேயே மொத்தமே ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. நானும் அந்த பையனும் ரொம்ப கஷ்டப்பட்டு உப்பு மூட்டையில மேலே தூக்கி பின்னாடி ஒருத்தரை பிடிக்க வச்சு ஆளுக்கு பத்து படி பத்து படி பத்து படி பத்து படின்னு கீழே கூப்பிட்டு வந்து கீழே விட்டோம். ஆனால் அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணோம், நூற்றி எட்டு வந்தது, கூப்பிட்டு போயிட்டாங்க. அதோட எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இப்போ பணங்கிறது இல்லாமல் நம்ம ஒரு சேவை, ஒரு ஏதோ நம்மளால நம்மளுக்கு ஒரு ஒரு பவர் இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது. இந்த ஸ்கில்லை வந்து எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.